நாங்கெல்லாம் இந்து. அன்னைக்கு பாக்குறேன் திருநெல்வேலியில இந்து பாதுகாப்பு மாநாடு. மோடி ஆட்சியில கூட இந்துக்கு பாதுகாப்பு இல்லை. இந்துவை யாற்றிருந்து பாதுகாக்கப்படுற? இந்துகிட்ட இருந்துதான். யாருக்கு என்ன பிரச்சனை? இவங்க பாலிசி என்ன சொல்லு? சரி, உன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு, உன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, உன்னுடைய பொலிட்டிக்கல் பாலிசி சொல்லு. சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு. இதை மாற்று கருத்து இருக்கா? இல்ல. போனஸ், சலுகை, மானியம், இலவசம். இதை தவிர ஏதாவது நலத்திட்டங்களை அரசு அறிவிச்சது உண்டா 60 ஆண்டுகளா? இல்ல. இவ்வளவுதான். இது இந்த திராவிட மாடல். குஜராத் மாடல் ஒன்று இருக்கு. அது என்ன தெரியுமில்ல? என்னது? பசுமாடு, பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், பாரத மாதாக்கு ஜெய். இதை தவிர வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருக்கா? இவங்க கோட்பாடும் கொள்கைகளும். மக்களை பற்றி சிந்திக்க ஒரு துளி நேரம் இல்லை. கோயில் கோயிலா ஓடி வர்றாரு ஐயா. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வராரு, செஸ் விளையாட்டை தொடங்க வராரு, கேலோ இந்தியாவை தொடங்க வராரு, தனுஷ்கோடிக்கு போறாரு, எங்க ராமேஸ்வரத்துக்கு போறாரு, அங்கெல்லாம் போக நேரம் இருக்கு. ஆனா திருநெல்வேலி தூத்துக்குடியில வெள்ளத்துல சிக்கி செத்த எங்களை பார்க்க வர முடியல. சென்னையில பெருவெள்ளத்துல மிதந்த எங்களை பார்க்க வர முடியல. நீங்கள் யார்? மக்களுக்கான தலைவனா இல்ல கோயில் பூசாரியா? யார் நீங்க? கடைசியா நீங்க இந்த நாட்டின் உயர்ந்த அமைச்சர், முதன்மை அமைச்சர், பிரதமர் இப்படி போய் நீங்க கோயிலுக்குள்ள உங்களை விட மாட்டேன்ட்டான். ஏன்னா நீ தீண்டத்தகாதவன். எல்லாருக்கும் இந்த லட்டை கொடுத்துட்டு வந்த சாமி உங்களை பிரதமரை விட்டுட்டு ஒரு மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கொடுத்துட்டு போயிட்டான். நீங்க அவமானத்துல தலை குனிஞ்சிட்டீங்க. பிரதமருக்கே அந்த நிலைமையெல்லாம், சாதாரண மக்களுக்கு எங்களுக்கு என்ன நிலைமை? சமா என்ன நிலைமை? என்ன நிலைமை?